வணக்கம். காட்டில் மேய்ச்சல் இருந்துச்சுன்னு மாடுகள்லாம் காட்டில் கட்டியிருந்தாங்க. ஆனால் ஒரு கன்றுக்குட்டி மட்டும் மேய்ச்சல் வந்து அதிகமாக இருந்து மேயாமலே நின்றுக்கிட்டு இருந்துச்சுங்க. காலையில் காட்டில் கட்டினது தாங்க. அப்போல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்டு வந்துச்சுங்க. தண்ணி குடிச்சிட்டு வந்து படுத்துருந்துச்சுங்க. சரி அப்படின்ட்டு சாயந்தரமும் கொண்டு போய் காட்டில் கட்டிட்டு வந்தேன். வந்துட்டு பார்த்தா மற்ற மாடுகள் கன்றுக்குட்டி எல்லாம் அது பாட்டுக்கு மேயுதுங்க. இது ஒன்று மட்டும் நின்றுக்கிட்டே இருந்துச்சுங்க. என்னன்னு தெரியலையே அப்படின்னு கிட்டத்தில் போய் பார்த்தேங்க. மாடு மேய்ஞ்சி கன்றுக்குட்டி மேய்ஞ்சி இது மட்டும் மேயாமல் நின்றுக்கிட்டே இருந்துச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு மாட்டோட நடவடிக்கைகளை அப்பப்போ நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறதுங்க. அது முறையாக என்னென்ன பண்ணுதுன்னு நம்ம ரெகுலராக பார்க்கறதுனால ஓரளவுக்கு அது என்ன பிரச்சனைன்னு யூகிச்சிடலாங்க. அது தண்ணி குடிக்கலைன்னா என்ன பண்ணும், தீனி திங்கலைன்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முழுமையாக பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி இதோட ஆக்டிவிட்டி நமக்கு மாறுதலாக தெரிஞ்சிச்சு. என்ன காரணம்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூடு வகை இருக்குதுங்க. நிறைய பூடு முளைக்குங்க. ஒரு பூடு மட்டும் இல்லை, பலதரப்பட்ட மூலிகை செடிகள் முளைக்கும், தாவரங்கள் முளைக்கும். நம்ம அதிகமாக எதையும் கண்டுக்கிறது இல்லைங்க. மேய்ச்சல் விழுந்தால் மாடுகளை கட்டிடுறது. இந்த காட்டில் வந்து ஒரு பூடு மெயினாக முளைக்குங்க. அது நம்ம இங்கிட்டு பேச்சு வழக்கில் என்னென்னு அதை சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறுக்கு பூடு அப்படின்னு இதை வந்து இங்கிட்டு பேச்சு வழக்கில் சொல்கிறதுங்க. ஆனால் இது என்ன பேருன்னு நானும் தேடலில் தேடி பார்த்தேங்க. முறையான பெயர் இதுக்கு என்ன அப்படின்னு தெரியல. தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாடு கன்று சாப்பிட்டா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா கிறுக்கு பிடிச்ச மாதிரி நிற்கிங்க. அப்படியே மத மத மதன்னு ஒரு தள்ளாட்டம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால கூட இந்த பூடுக்கு வந்து கிறுக்கு பூடு அப்படின்னு பெயர் சொல்லப்பட்டிருக்கலாம். ஒரு சில மாடுகளுக்கு வந்து இது வந்து ஒரே நேரத்தில் அது சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சில மாடுகளுக்கு இது ஒரு நாள் கூட சரியாகிறதுக்கு வாய்ப்பு. ஒரு சில மாடுகளுக்கு புதுசாக சாப்பிட்டா காய்ச்சல் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வயிற்று பிரச்சனை கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கன்றுக்குட்டிக்கு வந்து காய்ச்சல் வந்துருச்சுங்க. வீட்டில் போய் கொண்டு போய் கட்டிட்டேன். வீட்லேயும் வந்து தண்ணியும் தீனியும் திங்கலைங்க. அப்புறம் நைட்டு வந்து மாத்திரை போட வந்தால் இந்த கன்றுக்குட்டிக்கு சரியாச்சுங்க. இந்த பூடை வந்து முதல் முறையாக சாப்பிட்ற மாடுகளுக்கு கன்றுக்குட்டிகளுக்கு கூட இப்படி ஆகலாங்க. நம்ம மாடுகள் ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கெலாம் ஒன்றும் ஆகலைங்க. இது இப்போ தான் முதல் முறையாக இந்த பூட்டை சாப்பிட்டதுனால அதுக்கு ஒரு மாதிரியாக இருந்து காய்ச்சலும் வந்துருச்சுங்க. அதை சரியும் பண்ணியாச்சுங்க. இந்த தகவலை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.